Hello students, 10th Maths Unit 3 Algebra Example 3.5. இதில் சால்வ்னு சொல்லிட்டு 3 ஈக்குவேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. நம்ம சால்வ் பண்ணி எக்ஸ் ஒய் ஜெட்டோட வேல்யூஸ் என்ன வருதுன்னு பார்க்கலாம். இப்போது கொடுத்துருக்கிற 3 ஈக்குவேஷன்ஸை எழுதிட்டோம். இந்த 3 ஈக்குவேஷனில் ஃபஸ்ட்டு ரெண்டு ஈக்குவேஷன் பாருங்கள். இந்த ரெண்டு ஈக்குவேஷனில் எந்த வேரியபிளை நம்ம எலிமினேட் பண்ணலான்னு பாருங்கள். எக்ஸோட கோஎஃபிஷியன்ட்டும் அண்டு இஜெட்டோட கோஎஃபிஷியன்ட் ரெண்டுமே சேமாக தான் இருக்குது. அப்போ ஏதோ ஒரு வேரியபிளை நம்ம எலிமினேட் பண்ணிடலாம். சரி, இப்போ எதை எலிமினேட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு இப்போ ரெண்டாவது செட்டு பாருங்கள். செகண்டு அண்டு தேர்டு ஈக்குவேஷன், இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் பாருங்கள். இதில் எந்த வேரியபிளை எலிமினேட் பண்ண முடியும்னு பாருங்கள். எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஒய்யோடதும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. பட் இஜெட்டோட கோஎஃபிஷியன்ட் சேமாக இருக்குது இல்லையா? அப்போது இந்த செட்டில் இஜெட்டை நம்ம எலிமினேட் பண்ணிடலாம். அப்போ ஃபஸ்ட்டு செட்டு நம்ம, அதாவது ஃபஸ்ட்டு டூ ஈக்குவேஷன்ஸ் எடுக்கும்போதும் இஜெட்டை எலிமினேட் பண்ணணும்னா தான் எக்ஸ் ஒயில் ஈக்குவேஷன் கிடைக்கும். அதே மாதிரி செகண்ட் அண்ட் தேர்ட் ஈக்குவேஷன் எடுக்கும்போதும் இஜெட்டை தான் நம்ம எலிமினேட் பண்ணுவோம், எக்ஸ் ஒயில் ஈக்குவேஷன் கிடைக்கும். அப்போ நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு ஈக்குவேஷன் எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு டூ ஈக்குவேஷன்ஸை இப்போ நம்ம ஆட் பண்ணணுமா சப்ராக்ட் பண்ணணுமா அப்படின்னு பார்க்கணும். இப்போது இங்கே ஜெட்டை தானே நம்ம எலிமினேட் பண்ண போகிறோம், ஏன்னா அதில் தான் கோஎஃபிஷியன்ட் ஈக்குவலாக இருக்குது. அதனோட சிம்பிள் பாருங்கள், ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்போ டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் கேன்சல் பண்ணிடலாம் இல்லையா? ஸோ டிஃப்ரெண்ட் சிம்பிளாக இருந்ததுன்னா ரெண்டையும் ஆட் பண்ணணும்னு அர்த்தம். ஸோ ஈக்குவேஷன் ஒன்னையும் ஈக்குவேஷன் டூவையும் இப்போ நம்ம ஆட் பண்ணலாம். பாருங்கள், ஃபஸ்ட் ஈக்குவேஷன் என்ன கொடுத்துருக்குறாங்க? X plus 2y minus z equal to 5. Second equation x minus y plus z equal to minus 2. இது ரெண்டையும் நம்ம இப்போ ஆட் பண்ணலாமா? 1x plus 1x என்ன வரும்? 2x வரும். இங்கே ஒயில் டிஃப்ரெண்ட் சிம்பிளாக இருக்குது. டிஃப்ரெண்ட் சைனாக இருந்தால் என்ன பண்ணணும்? ஆட் சப்ராக்ட் பண்ணணும் இல்லையா? அப்போ 2 இங்கே எதுவுமே கோஎஃபிஷியன்ட் இல்லைன்னா 1 1ன்னு கன்சிடர் பண்ணிக்கணும். அப்போ 2 minus 1 1, greater நம்பரோட சைன் வந்து ப்ளஸ் வருது, ஒய் போட்டுக்கலாம். மைனஸ் இஜெட் ப்ளஸ் ஜெட் என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். 5 minus 2 என்ன வரும்? 3 வரும். அப்போ இந்த ஈக்குவேஷன் நம்பரை 4ன்னு வச்சுக்கலாம். இப்போ ரெண்டாவது செட்டு பாருங்கள், செகண்ட் அண்ட் தேர்ட் ஈக்குவேஷனை பாருங்கள். இஜெட்டை தானே நம்ம எலிமினேட் பண்ண போகிறோம். அப்போது ரெண்டாவது ஈக்குவேஷனையும் தேர்டு ஈக்குவேஷனையும் ஆட் பண்ணணுமா இல்லை சப்ராக்ட் பண்ணணுமான்னு பாருங்கள். இதனுடைய சிம்பிள் சேமாக இருக்குது. அப்போ நம்மளால் கேன்சல் பண்ண முடியாது இல்லையா? சைனை சேஞ்ச் பண்ணி தான் நம்ம கேன்சல் பண்ண முடியும். அப்போது இங்கே நம்ம சைனை சேஞ்ச் பண்ணனாலே அது சப்ராக்ஷன். அப்போ ரெண்டாவது ஈக்குவேஷன்லேருந்து தேர்டு ஈக்குவேஷனை சப்ராக்ட் பண்ணணும். இப்போ சப்ராக்ட் பண்ணுறதுக்கு பாருங்கள், செகண்ட் ஈக்குவேஷன் எழுதிக்கலாமா? X minus y plus z equal to minus 2. Third equation என்ன கொடுத்துருக்குறாங்க? Minus 5x minus 4y plus z equal to minus 11. இப்போ சப்ராக்ஷன் தானே நம்ம எழுதியிருக்கிறோம். அப்போ சைனை சேஞ்ச் பண்ணிக்கணும். Minus change into plus, minus change into plus, plus change into minus, minus change into plus. இப்போது plus 1x plus 5x என்ன வரும்? 6x வரும். இங்கே மைனஸ் கோஎஃபிஷியன்ட் இல்லைன்னா 1ன்னு கன்சிடர் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ இங்கே -1 + 4 என்ன வரும்? Different sign. அப்போ சப்ராக்ட் பண்ணிவிட்டு கிரேட்டர் நம்பர் சைனை போடணுமா? 4 - 1 சப்ராக்ட் பண்ண என்ன வரும்? 3 வரும். கிரேட்டர் நம்பரோட சைன் ப்ளஸ்ஸு. இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிற சிம்பிளை தான் நம்ம ஒவ்வொரு டைமும் பார்க்கணும். ஸோ +3y வரும். இங்கே plus z minus z cancel ஆயிரும். -2 + 11 என்ன வரும்? +9ன்னு வரும். இப்போ பாருங்கள், 3 6 3 9 இந்த 3 நம்பர்ஸுமே வந்து தேர்டு டேபிளில் வரும் இல்லையா? அப்போ நம்ம 3ஆல் டிவைட் பண்ணிக்கலாம். அப்படி நம்ம டிவைட் பண்ணாமல் சால்வ் பண்ணாலும் ஆன்சர் கரெக்டாக தான் வரும். Don't worry. இப்போ இதை 3ஆல் டிவைட் பண்ணுங்கள். டிவைட் பண்ணால் 2x, இங்கே 3ஆல் டிவைட் பண்ணுனா 1y equal to இதை 3ஆல் டிவைட் பண்ணால் 3 3 are 9. இது ஈக்குவேஷன் நம்பர் 5. இப்போ ஃபோர்த்து ஈக்குவேஷனையும் ஃபிஃப்த்து ஈக்குவேஷனையும் நம்ம சால்வ் பண்ணணும். இதில் கோஎஃபிஷியன்ட் பாருங்கள், எக்ஸோட கோஎஃபிஷியன்ட்டும் சேமாக தான் இருக்குது, ஒய்யோட கோஎஃபிஷியன்ட் இங்கே எதுவும் இல்லைன்னா 1ன்னு தான் இருக்குது. நம்ம இங்கேயுமே 1 வந்து போட தேவையில்லை, போட்டாலும் தப்பில்லை, போடாட்டியும் கரெக்டு தான். இப்போ பாருங்கள், இது ரெண்டுமே சேம் கோஎஃபிஷியண்ட்டாக இருக்குது, சேம் சிம்பிளாக இருக்கிறதுனால நம்ம என்ன தான் பண்ணணும்? சப்ராக்ட் பண்ணணும். அப்போ ஃபோர்த்து ஈக்குவேஷனில் இருந்து ஃபிஃப்த்து ஈக்குவேஷனை சப்ராக்ட் பண்ணுங்கள். சப்ராக்ட் பண்ண என்ன வரும்? ஃபஸ்ட்டு ஃபோர்த் ஈக்குவேஷன் எழுதிக்கலாமா? 2x + y equal to 3. Fifth equation அதே தான், 2x + y equal to 3ன்னு வருது. நான் ஏன் இங்கே சப்ராக்ஷன் போட்டேன்னு தெரியுதா? ஏன்னா 2வையும் 2வையும் கேன்சல் பண்ண முடியாது இல்லையா? சைனை மாற்றினா தான் நம்ம கேன்சல் பண்ண முடியும். அதனால தான் இங்கே நான் சப்ராக்ஷன் போட்டிருக்கேன். So plus change into minus, plus change into minus. இப்போ பாருங்கள், plus 2x minus 2x cancel, plus y minus y cancel, plus 3 minus 3 cancel. அப்போ 0 ஈக்குவல் டு 0ன்னு வருது. அப்போ இதுக்கு நம்ம எப்படி ஆன்சர் எழுதுறது அப்படின்னா, hence the system has an infinite number of solutions அப்படின்னு எழுதணும். எப்பவுமே 0 ஈக்குவல் டு 0ன்னு வந்ததுன்னா இதுதான் ஆன்சர். இந்த கொடுத்துருக்கிற செட் ஆஃப் ஈக்குவேஷன்ஸுக்கு ஆன்சர் என்ன? Infinite number of solutions. Infinite number of solutions. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you students.